இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு குறுகிய கால இடைவெளி தான் இருக்குதா? திமுக திமுக கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக நாங்களும் மிகப்பெரிய கூட்டணியை தை பிறந்தால் வழி பிறக்கும், தை மாதத்திற்கு பின்பு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய கூட்டணி கட்டமைப்பு இருக்குது சார் இப்போதைக்கு?
அதாவது இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து அதாவது ஒரு நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான நெரேட்டிவை வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்கிறதான் உண்மை. இங்கே இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி மிக வலுவாக உள்ளது.
இது சீமான் அவர்கள் பாணியில சொல்ல போனா நாங்க மக்கள் கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னது மாதிரி இப்ப விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. அதாவது சஸ்பென்ஸ் இருந்தாதான் கிக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூசகமான முறையில வந்து பதில் அளிச்சிருக்காரு.
அதாவது சினிமா டயலாக் அடிச்சுட்டு வந்திருக்காரு. இவர் மேடையில் ஏறி பேசிட்டா வந்து ஜெயிச்சிருவாங்களா? நாங்கள் சினிமா டயலாக் அதை வந்து கப்பு வேணும் பிகிலுன்னு சொல்லிட்டு சினிமாவில் பேசினா மக்கள் ரசிப்பார்கள்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அதிமுகவை சேர்ந்த வையை ஆனந்த் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு குறுகிய கால இடைவெளி தான் இருக்குதா? இப்போ இந்த குறுகிய கால இடைவெளியில இவங்களுடைய கூட்டணி பலம் எந்த அளவு இருக்கு அப்படின்ட்டு தொடர்ந்து மக்கள் மத்தியில எதிர்பார்ப்பு இருக்கு. கூட்டணிக்குள்ளேயே வந்து எதிர்பார்ப்பு இருக்கு. திமுக திமுக கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக நாங்களும் மிகப்பெரிய கூட்டணியை தை பிறந்தால் வழி பிறக்கும், தை மாதத்திற்கு பின்பு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய கூட்டணி கட்டமைப்பு இருக்குது சார் இப்போதைக்கு?
அதாவது இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து அதாவது ஒரு நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான நெரேட்டிவை வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்கிறதான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியில் தான் சலசலப்புகள் தினந்தோறும் வந்த வண்ணம் உள்ளன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து காங்கிரஸ் மேலிட தேர்தல் மேலிட பொறுப்பாளர் வந்து கிரீஷ் கோ ஜோடங்கர் வந்து நாங்கள் வந்து அதிக தொகுதிகளை கேட்போம், ஆட்சியில் பங்கு, ராஜ்யசபா சீட்டு கேட்போம். அவர் வந்து பகிரங்கமாகவே அவர் அறிவித்து விட்டார். புரியுதுங்களா? அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதை வந்து ராகுலின் நெருங்கிய நண்பரான திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து அந்த வந்து சமூக வலைத்தளத்தில் அதை லைக் பண்ணி வரவேற்று ஒரு பதிவை வந்து வெளியிட்டு இருக்கிறார். இப்பொழுது கூட நேற்று கூட வந்து திரு பிரகாஷ் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து இந்தியாவிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலமாக தமிழகம் திரு திகழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர் மேலே ஒரு குட்டு வைத்திருக்கிறார். அதே போல் மதுரையில் சமீபத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் வந்து அதிமுக சாரி திமுக கூட்டணியிலிருந்து தூக்கி இருந்தால் கூட பரவாயில்லை, அப்படிங்கிற ஒரு இதை வந்து வலியுறுத்திருக்காங்க. அவர் தான் முதல் முதல்ல வந்து ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கோஷத்தை எழுப்பியவர்கள் அவர்கள் தான். அதே மாதிரி மதிமுகவும் பார்த்தீங்கன்னா அதிக தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு அவர்களும் முனைப்பு காட்டுகிறார்கள். இன்னொன்று, சென்ற தேர்தலில் வந்து அவர்கள் வந்து நின்றால் கூட உதயசூரியன் சின்னத்திலே தான் நின்றார்கள். இந்த முறை நாங்கள் தனி சின்னத்தில் நிற்போம் அப்படிங்கிற ஒரு இதையும் வைக்கிறாங்க. இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே வந்து நாங்கள் அதிக தொகுதிகளை கேட்போம் அப்படிங்கிற தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கட்சியில தான் வந்து குழப்பம் நிலவுகிறது அப்படிங்கிறதா உண்மை. இங்கே இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி மிக வலுவாக உள்ளது. இப்போ சென்ற வாரம் வந்த தேர்தல் மேலிட பொ பொறுப்பாளர் வந்து பியூஷ் கோயல் அவர்கள், மாண்புமிகு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து மாண்புமிகு பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களை சந்தித்து விட்டு முதல்கட்ட பேச்சுவார்த்தை மிகவும் சுமூகமாக நடைபெற்றிருக்கிறது. வருகின்ற காலகட்டங்களில் தேர்தல் பணிகளை எப்படி நம்ம எடுத்து செல்வது அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு குடும்பமாக இருந்து நாங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தூக்கி எறிவதற்கான பணிகளை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சென்று கொடுத்து சென்றிருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மை. அதனால் வந்து அதிமுக பாஜக கூட்டணி மிக வலுவாக உள்ளது. நீங்கள் கூறியது போல இன்னும் பல கட்சிகள் வந்து எங்கள் கூட்டணியில் வந்து மாபெரும் கூட்டணியாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து
ஏன்னா இப்ப சராசரி மக்களே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அதாவது ஜனவரிக்கு பின்புதான் வந்து களம், அரசியல் களம்ன்றது பயங்கரமா சூடு பிடிக்க போகுது அப்படின்னு மக்கள், சராசரி மக்கள் அதை சாதாரணமா பேசக்கூடிய ஒரு விஷயமா இப்ப அந்த அரசியல் களம் மாறி இருக்கு.
இல்லை. இப்போ ஒவ்வொரு தேர்தலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தேர்தல் கூட்டணி அப்படிங்கிறது வந்து தேர்தலுக்கு பத்து நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட மாறின வரலாறெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் வந்து இன்னும் வந்து ஒரு நூறு நாட்கள் இருக்கின்றன அப்படிங்கிறப்ப எங்கள் கூட்டணி இன்னும் வலுவாக அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்குரிய ஆயத்த பணிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா மிகப்பெரிய கட்சிகள்லாம் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு வர போறாங்க அப்படின்ட்டு தொடர்ந்து பல்வேறு நபர்கள், அதிமுக நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா இரண்டு நாள் முன்னாடி விஜய் அவர்கள் மலேசியால அவருடைய இசை வெளியீட்டு விழால பங்கேற்றாரு. அந்த இடத்துல விஜய் அவர்களுக்கு அரசியல் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு அழுத்தம் இருந்தது. அந்த அழுத்தத்தையும் மீறி அவர்கள் வந்து அந்த இடத்துல சூசகமான முறையில அரசியல் பேசியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து யாரு கூட வருவோம், யாரு கூட, நம்ம தான் மக்களோட நிற்கும் அப்படின்னு. அதாவது இதை வந்து அப்படியே வந்து சீமான் அவர்கள் வாணியில சொல்ல போனா நாங்க மக்கள் கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னது மாதிரி இப்ப விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. அதாவது சஸ்பென்ஸ் இருந்தாதான் கிக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூசகமான முறையில வந்து பதில் அடிச்சிருக்காரு.
அதான் சினிமா டயலாக் அடிச்சுட்டு வந்திருக்காரு, அவ்வளோதான் உண்மை. அப்படிதானே பார்த்துக்கினேன்.
கண்டிப்பா இது பார்க்கும்போது அரசியல் களத்துல வந்து உற்று நோக்கி நம்ம அவருடைய வார்த்தைகள் எல்லாம் கவனிக்கும் போது அரசியல் மறைமுகமா அந்த மலேசியாலையும் விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க அப்படின்றது நம்மளால புரிய முடியுது.
இல்லை இல்லை இதில் இதில் இன்னொரு விஷயத்தையும் வந்து திரு விஜய் அவர்கள் பேசியது எடுத்து நம்ம பார்த்தோம்னா, உற்று நோக்கினோம்னால் காங்கிரஸ் வந்து அங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா திரு ராகுல் காந்தி அவர்களின் நெருங்கிய நண்பர் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து இங்கே வந்து திரு விஜய் அவர்களை சந்தித்து சென்றிருக்கிறார். காங்கிரஸ்களின் தொடர்ந்து அழுத்தங்கள் வந்து விஜய் கட்சியோடு நம்ம கூட்டணி செல்வோம் அப்படிங்கிறதுக்கு. ஸோ அந்த அடிப்படையில் கூட சொல்லியிருக்கலாம். அதனால தான் டிஎம்கே கூட்டணி சலசலப்பு போயிருக்குன்னு
கண்டிப்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெல்லியில கூட கரூர் விவகாரம் தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், மதியழகன், அப்புறம் இவங்கெல்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் எல்லாரும் வந்து டெல்லியில சந்திக்கிறாங்க.
குஷி ஆனந்த்
அதாவது இங்க விசாரணை நடந்து முடிஞ்சிருக்கு, டெல்லியில கூப்பிட்டு சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இல்லை, இங்கே
பாஜக தொடர்ந்து தி அதிமுக கூட்டணிக்குள்ள விஜய் அவர்களை அழைப்பதற்குண்டான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கா.
இல்லை, நான் அந்த நோக்கத்தில் இதில் பார்க்கல. ஏன்னா அப்போ வந்து இங்கே வந்து கரூரில் கூப்பிட்டு சிபிஐ அதிகாரிகள் வந்து இவங்களை விசாரிச்சாங்க. அப்போ கள ஆய்வில் இங்கே இருந்தாங்க. எங்கே எப்படி நடந்திருக்கு கள ஆய்வு மேற்கொண்ட பொழுது அங்கே கூப்பிட்டாங்க. அந்த கள ஆய்வெல்லாம் முடித்து விட்டு அவர்கள் டெல்லி சென்று விட்டார்கள். இப்போ இருந்தால் மறுபடியும் விசாரணைக்கு அவங்க இங்கே வரமாட்டாங்க. ஸோ இவங்க தான் அங்கே டெல்லிக்கு போகணும், அது விசாரணைக்காக சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம்.
கண்டிப்பா ஆதவ் அர்ஜுனா வந்து பல்வேறு விஷயங்களை வந்து முன்மொழிஞ்சு பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசின விஷயங்கள்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி சார் இருக்குது? பல்வேறு விவரங்களை வந்து நீங்களே பகிர்ந்திருந்தீங்க இதுக்கு முன்பு.
ஏங்க, அரசியல் புரிய புரிதல் இல்லாத ஒரு நம்ம ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரவில்லை அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். இப்போ என்ன சொல்லியிருக்காரு திரு ஆதவ் அர்ஜுனா வந்து, நாங்கள் செமிஃபைனலில் ஜெயிச்சிட்டோம், ஃபைனல் தான் வரப்போகிறோம், ஃபைனல் தான் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் ஃபைனல் மேட்ச் தான் நாங்கள் வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பேசியிருக்காரு. நான் என்ன கேட்குறேன், ஒரு மைதானத்துக்கே வராத ஒரு நபர் வந்து இன்னும் அவர்கள் மைதானத்துக்கே இறங்கவில்லை, அது எப்படி செமிஃபைனலில் ஜெயிப்பாங்க? செமி கலந்து போச்சுன்னு தான் நான் அவர் நினச்சிக்கிறேன். அவர் பேச்செல்லாம் ஒரு ஒரு நாள் என்ன சொல்லுவார், நாங்கள் இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கிறோம், இருபத்தாறு சதவீதம் இருக்கோம், முப்பது சதவீதம் வந்துட்டோம், இப்போ எப்போ இப்போ இல்லை அண்மை பேட்டியில் வந்து முப்பது சதவீதம் நெருங்கி விட்டோம். அதாவது களத்திலேயே இறங்காமல் வந்து இவர்கள் வந்து ஒரு பகல் கனவு காண்கிறார்கள்.
ஆனா அதிமுகவை களத்துல இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்காங்களே சார்.
அப்படி அதாங்க சொல்கிறோம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் வந்து முடிந்து விட்டன. அதுக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் வந்து தமிழகத்தை ஆண்ட கட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். களத்தில் வந்து திமுகவுக்கு எதிராக களம் கண்டவர்கள், வெற்றி கண்டவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் பகல் கனவு கண்டு கொண்டு இருக்கிறார்கள் தான் உண்மை. ஏன்னா கட்சியில் அடிப்ப கட்டமைப்பே கிடையாது, அடிப்படையான ஒரு கட்டமைப்பே இல்லாத ஒரு கட்சி வந்து இவர் மேடையில் ஏறி பேசிட்டா வந்து ஜெயிச்சிருவாங்களா? நாங்கள் சினிமா டயலாக் அதை வந்து கப்பு வேணும் பிகிலுன்னு சொல்லிட்டு சினிமாவில் பேசினா மக்கள் ரசிப்பார்கள். என்ன தேர்தல் பணிங்கிறது வந்து தேர்தல் களமுங்கிறது வந்து வேறுபட்ட ஒன்று.
ஏன்னா மக்களுடைய பார்வையும் விஜய் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கே சார். அப்போ அதை கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா தானே நம்ம பார்க்கணும்.
இல்லை, இந்த கூட்டத்தை, இந்த இளைஞர்கள் கூட்டத்தை மட்டும் அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள் கலந்து கொள்கிற கூட்டத்தில் இளைஞர் கூட்டத்தை தவிர வேறு ஏதாவது வேறு ஏதாவது கூட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வயதானவர்கள், இந்த மாதிரி நடுத்தர வயது உள்ளவர்கள் யாராவது போயிருக்காங்களா? இந்த சினிமா, அதாவது இவர் வந்து திரையிலேயே பார்த்தாங்க. இப்போ அவர் போகிறதுனால வந்து அதை திரையில் பார்த்த ஒரு நடிகரை வந்து நேரில் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கூட்டமாக தான் அங்கே போகிறாங்களே தவிர அது எல்லாம் வாக்காக மாறுமா அப்படிங்கிறத தேர்தலை சந்தித்தால் தான் தெரியும். இப்போ எந்த நடிகர் போனாலும் வந்து ஒரு கடை திறப்புலாக ஒரு நடிகர், ஒரு நகைச்சுவை நடிகர் வந்தாலே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகின்றது தான் நம் தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் கூடுகின்ற கூட்டமெல்லாம் வாக்காக மாறுமா அப்படிங்கிறது வந்து தேர்தலுக்கு பின்பு தான் தெரிய வரும் அப்படிங்கிறது தான் உண்மை.
புரியுதுங்களா? இவங்க சும்மா களத்திலே இல்லை அவங்க வந்து, புரியுதுங்களா? இப்போ பூத் கமிட்டி இதில் போட்டதில் கூட தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அவங்க முதல் என்ன சொன்னாங்க, நாங்கள் பூத் கமிட்டியெல்லாம் எல்லாமே போட்டோம் அப்படின்னாங்க. பூத் கமிட்டியில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் தான் இருக்குது. இவங்க பத்தாயிரத்தி சொச்சம் முகவர்கள் தான் நியமிச்சிருக்காங்க. அறுபத்தெட்டாயிரம் பேர் வேணும், பத்தாயிரம் பேர் தான் போட்டிருக்காங்க. அதனால் தேர்தல் அப்படிங்கிறது வந்து, தேர்தல் களம் அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு புதிது, அனுபவம் கிடையாது, புரியுதுங்களா? ஆனால் தேர்தல் வரும்பொழுது இவர்கள் வந்து அந்த இதை புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத நான் அதை சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பா கமல் அவர்கள் புரிந்த மாதிரி விஜய் அவர்களும் புரிந்து கொள்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா கமல் இப்படி தான் டயலாக் அடிச்சு, இதே திமுக தான் கடைசியில் அங்கேயே போய் சேர்ந்தார். இவங்களும் சேம் தான். ஒரு அந்த அதே மாதிரி தான் இவங்களையும் பார்க்க வேண்டிய ஒரு இது இருக்குது நமக்கு வந்து.
எம்பி சீட் வாங்கி செட்டில் ஆயிட்டாரு.
ஏன்னா அன்னைக்கு வந்து ஆளுகின்ற கட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இதாச்சு, ஆண்டு கொண்டிருந்தது. ஆனால் திரு கமல் அவர்கள் வந்து திமுகவை தான் மிக கடுமையாக வாரிசு அரசியலை எதிர்த்து டார்ச் லைட் எடுத்து டிவியை உடைச்செல்லாம் பண்ணார். கடைசியில் அங்கேயே போய் ஐக்கியமாயிட்டார். இவர்களும் அதை போன்ற செயல்கள் வந்து கமலஹாசனை போன்றே இவர்கள் செயல்கள் இருக்கும்பொழுது இவர்களும் திமுகவோட பி டீமோ. ஏன்னா ஆதவர்ஜுனா அதற்கு முன் எங்கு இருந்தார், யாருக்கு பணி செய்தார், யாரோட மிக நெருங்கிய
திமுக இருந்து விசிகாவுக்கு வந்திருக்கா, விசிகா இருக்கு, இப்ப தவெக இருக்கு.
யாரோட மிக நெருங்கிய நண்பர், என்ன மாப்பிள்ளை சார் அவருக்கு வந்து மிக நெருங்கிய நண்பராக திகழ்ந்தார்.
கண்டிப்பா
ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் தான் அங்கே போயிருக்காங்க. ஸோ இவங்களோட அஜெண்டா என்னன்னு நமக்கு தெரியாது, புரியுங்களா? இந்த வரும் தேர்தலில் வந்து கமலஹாசனை போன்ற இவர்கள் வந்து செயல்படுவதால் நான் என்ன கூறுகிறேன் என்றால், இவர்களும் திமுகவோட பி டீமுக்காக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு நான் இதன் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும்ன்றதை நம்புவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி தொடர்பாகவும் களத்துல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தொடர்பாகவும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.